தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இப்போ தளபதி ரசிகர்கள் பயங்கரமா ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக ட்ரோல் பண்றாங்க, அப்படி அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி நேத்தோட ஒரு வருஷம் முடியுது. சோ ரெண்டாவது வருஷத்துல வெற்றிகரமா காலடி எடுத்து வைக்கிறாங்க. இதை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி அலுவலகத்துல கொள்கை தலைவர்களோட சிலையை தளபதி நேத்து திறந்து வச்சாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி பொதுவா ரசிகர்களை சந்திச்சாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிற வழக்கம் இருக்கு. சமீபத்துல கூட தளபதியோட இந்த செல்ஃபி கான்செப்டை வச்சுதான் அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில நேத்து சாரண சாரணியர் இயக்கத்தோட வைர விழா நடந்தது. இந்த விழால முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேடையில இருந்து தளபதி மாதிரி மக்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. இதை பார்த்த தளபதியோட தொண்டர்கள் and ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? உடனே சோசியல் மீடியால ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட அந்த செல்ஃபி போட்டோவையும் தளபதியோட செல்ஃபி போட்டோவையும் கம்பேர் பண்ணி தன்னை தளபதியாக நினைத்தார், தளபதியாக நின்றார், தளபதியாகவே மாறிவிட்டார் அப்படின்ட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துல இருக்க தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க தலைவரை காப்பி அடிக்கும் திமுக தலைவர் அப்படின்னே போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ தளபதி ரசிகர்கள் அந்த தொண்டர்கள் இப்படி செய்யறது திமுக தொண்டர்களை பயங்கரமா சூடேத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.